காசா போர் நிறுத்த திட்டம் தொடர்பில் ஹமாஸ் தொடர்ந்து தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதோடு அந்த திட்டத்தை சாதக போக்குடன் கையாள்வதாக தெரிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பல மாதங்களாக இழுபறியுடன் நீடித்து வரும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஹமாஸ் அமைப்பு முதல் முறையாக நம்பிக்கையை காண்பிக்கும் சமிஞ்சையை வெளிப்படுத்தியிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்ந்து நீடித்து வருவதோடு தெற்கு நகரான ரஃபாவில் நேற்று வான் குண்டுகள் வீசப்பட்டுள்ளன. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக விரைவில் பிரதிநிதிகளை அனுப்புவதாக ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் அனியே தெரிவித்துள்ளார். எமது மக்களின் கோரிக்கைகளை உண்மையாக்கும் உடன்படிக்கை ஒன்றுக்காக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவரான ஹனியே கட்டார் மற்றும் எகிப்து மத்தியஸ்தர்களை தொலைபேசியில் அழைத்து பேசியுள்ளார். அதில் சாதகமான போக்குடன் இஸ்ரேலின் புதிய போர் நிறுத்த முன்மொழிவை ஆராய்வதாக தெரிவித்துள்ளார். காசாவில் நாற்பது நாட்கள் போர் நிறுத்தம் ஒன்று தொடர்பில் இஸ்ரேலின் முன்மொழிவு தமக்கு கிடைத்திருப்பதாக ஹமாஸ் அமைப்பு கடந்த சனிக்கிழமை கூறியிருந்தது. தொடர்ந்தும் கடந்த புதன்கிழமை இஸ்ரேல் சென்றிருந்த அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இந்த போர் நிறுத்த திட்டத்தை ஏற்கும்படி ஹமாஸை வலியுறுத்தியிருந்தார். எனினும் காசாவில் நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் அங்கிருந்து இஸ்ரேலிய படைகள் வாபஸ் பெறும் நிலைப்பாட்டில் ஹமாஸ் உறுதியாக இருப்பதோடு அதனை நிராகரிக்கும் இஸ்ரேல் காசாவில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் பணைய கைதிகளை விடுவிக்கும் வகையில் தற்காலிக போர் நிறுத்தம் ஒன்றுக்கு முயற்சிக்கும் சூழலில் பேச்சுவார்த்தைகளில் இழுபறி நீடித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.